தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே கழுத்தறுத்து பெண் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் லாரி ஓட்டுநர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை செய்துவிட்டு பெண்ணின் உடலை தேசிய நெடுஞ்சாலை ஓரத்தில் வீசியவர்கள் சிக்கியது எப்படி?
தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மந்தைவெளி பகுதியை சேர்ந்தவர் முப்பத்தி எட்டு வயதான வள்ளி. கணவரை பிரிந்து வாழ்ந்து வந்த வள்ளிக்கு பல ஆண்களுடன் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தருமபுரி ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையில் கொம்மநாயக்கன் அள்ளி அருகே சாலை ஓரத்தில் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் வள்ளி இறந்து கிடந்தார். வள்ளியை வேறு இடத்தில் வைத்து கொலை செய்துவிட்டு உடலை சாலை ஓரத்தில் வீசிச் சென்றது தெரிய வந்தது. வள்ளிக்கு கடைசியாக செல்போனில் பேசியவர்களின் தகவலை வைத்து போலீசார் விசாரணை மேற்கொள்ள கொலையாளிகள் இருவர் சிக்கினர். விசாரணையில் அவர்கள் திருச்சி மாவட்டம் துறையூரை சேர்ந்த லாரி ஓட்டுநர்கள் புஷ்பராஜ் மற்றும் அவருடைய உறவினர் மணிவேல் என்பது தெரிய வந்தது. இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் கொலைக்கான காரணமும் தெரிய வந்தது. லாரி ஓட்டுநர்கள் இருவரும் அடிக்கடி வள்ளியை அழைத்து சென்று தனிமையில் சந்தித்து வந்துள்ளனர். இந்த பழக்கத்தில் புஷ்பராஜ் மற்றும் மணிவேல் இருவரும் வள்ளிக்கு பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. வள்ளி அந்த பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் ஏமாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் சம்பவத்தன்று புஷ்பராஜ் செல்போனில் வள்ளியை அழைத்து தன்னுடைய லாரியில் ஏற்றிச் சென்றுள்ளார். அப்போது மணிவேலுக்கும் உடன் இருக்கக்கூடிய அவர்களுக்கிடையே பண விவகாரத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் புஷ்பராஜ் மற்றும் மணிவேல் இருவரும் சேர்ந்து வள்ளியின் கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு உடலை சாலையோரம் வீசிச் சென்றது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. புஷ்பராஜ் மற்றும் மணிவேல் இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.